இல்லை, பிரச்சனை என்னன்னா, இன்னும் வரப்போகின்ற அடுத்த ஃபெடரல் ரிசர்வ் மீட்டிங் இன்னும் ஒரு மேட்டர் ஆஃப் வீக்ஸில் அக்னிபத்துக்கே பாருங்க, தமிழ்நாடு அரசு ஜீரோ கான்ட்ரிபியூஷன்.
தமிழ்நாட்டிலிருந்து இந்த முப்படைகளையும் சேருபவர்களுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்குது அப்படின்னு நீங்க சொன்னதுக்கு காரணம், கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அறுபது ஆண்டுகளாக இருக்கக்கூடிய இந்த திராவிட அரசியல் தேசிய சிந்தனையை இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில நீர்த்து போக வச்சிருச்சு, அல்லது இந்த தேசியம்ங்கிற ஒரு விஷயத்து மேல தேச பாதுகாப்புங்கிறத பத்தின ஒரு கேலி பொருளா அதை இங்க சித்தரிச்சுட்டாங்க, அல்லது அதை பற்றின ஒரு பெரிய அக்கறை இல்லாத ஒரு இளைஞர்களை இளைஞர் கூட்டத்தை சமுதாயத்தை உருவாக்கிட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா? அப்படி ஒரு இன்டர்பிரேஷன்.
சார், இப்போ அமெரிக்காவில் வந்து ஒரு பிரசிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரௌடாக சொல்லுவார், வித் லாட் ஆஃப் ப்ரைட், நான் வந்து ஆர்மியில் வேலை செஞ்சேன். It's a pride. யூஎஸ்ல ஒரு செனட்டரோ ஒரு காங்கிரஸ்மேனோ ஒரு பிரசிடென்ட்டோ எலெக்ட் பண்ணும் பொழுது அவங்க ஆர்மியில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு ப்ரைடு. அது பேரக் ஒபாமாட்ட அது ஒரு குற்றமாகவே ஜான் மெக்கெயின் வைத்தார். ஜான் மெக்கெயின் வந்து வியட்நாம் வாரில் அவரை பிடிச்சி அவரை சிறையில் துன்புறுத்தி பல ஆண்டு காலம் சிறையிலிருந்து மெக்கெயின் வெளியே வர்றார். மெக்கெயின் ஒபாமாவோட when they run for a presidential election, அப்போ இது ஒரு குற்றமாக வச்சாங்க. இந்த மாதிரி ஒபாமாக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஒபாமா சொல்லி, நான் ஒரு சிவிக் லீடர், நான் வந்து அடித்தட்டு மக்களுக்காக சிக்காகோவில் நான் வேலை செஞ்சேன், நானும் நாட்டுக்கு வேலை செஞ்சிருக்கேன், நான் ஒரு ஆர்குமெண்ட். இப்போ இந்தியாவில் வந்து ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட், ஒரு திரும்ப யூஎஸ் எக்ஸாம்பிளே கொடுக்குறாங்க. ஒரு ஈராக் வார் அனுப்புகிறாங்கன்னா அப்போ கையெழுத்து போட்ட நூறு செனட்டரில் கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினாறு செனட்டர்களுடைய குழந்தைகள் அமெரிக்கன் மிலிட்ரியில் வார் ஃப்ரண்ட்ல இருந்தாங்க. அதையெல்லாம் எடுத்து தான் அந்த செனட்டர்ஸ் நூறு பேர் ஒரு டெசிஷன் எடுக்கிறாங்க, நம்ம ஈராவோட ஈராக்கோட வாருக்கு போகணுமா போகக்கூடாதா. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சார் இத்தனை பொலிட்டிக்கல் கட்சி இருக்குது. I'm just ஒரு ஆர்குமெண்ட்டாக சொல்கிறேன். அவங்க குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தவங்க ஆர்மி பக்கம் போலீஸ் பக்கம் எட்டி பார்த்துருக்காங்களா ஒரு செக்யூரிட்டியை பற்றி? இவ்வளோ பேர் இருக்காங்க, ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக இருக்காங்க. And people talk about security, people talk about other things. அவங்க எடுக்கிற முடிவுனால யாரோ ஒருத்தர் இழப்பாங்கங்கிற முடிவு தமிழ்நாடு அரசியல்வாதிகள் இல்லை. ஆக்சுவலாக பார்த்தா ஒரு ஆறு ஏழு மாவட்டங்கள் தான் தமிழ்நாட்டிலிருந்து ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க சோல்ஜர்ஸ் இங்கிருந்து. அது ஒரு கல்ச்சராக போகிறாங்க. திருவண்ணாமலை, சிவகங்கை, வேறு வேறு பகுதிகள், வெள்ளூர், ஒரு க கல்ச்சராக திரும்ப திரும்ப அங்கிருந்து போகிறாங்க. இதற்கு மிக முக்கிய காரணம் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களே ஒரு தமிழ்நாடு சோல்ஜர் இறந்துட்டாங்கன்னா எப்படி அவங்களுக்கு கௌரவம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா not good. ஒரு நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம் பேர் வருவாங்க. அரசு சிஎம் அங்கே பர்சனலாக இருப்பாங்க. ஐம்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி வரை அவர்களுக்கு வந்து தொகை, இதெல்லாம் காமன் அங்கே இருக்கும். ஸோ அங்கே ஒரு கல்ச்சரை ப்ரீட் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் அந்த கல்ச்சர் அன்ஃபார்ச்சுனேட்டாக இல்லை, ஆட்சியாளர் அதை பற்றி பேசுறதில்ல. இங்கே கடைசியில் எந்த பொலிட்டிக்கல் டிபேட்டில் நீங்கள் பார்டரை பற்றி, பாகிஸ்தானை பற்றி, சைனாவை பற்றி எந்த பொலிட்டிக்கல் லீடர் இங்கே பேசி நீங்கள் பார்த்தீங்க? So one the culture itself is degrade. Nationalism, serving an army is a honour, serving police is an ஹானர்லாம் இங்கே கிடையாதுங்க. இது பெருசாக பேசுறது இல்லை. ரெண்டாவது, அதை விட மிக முக்கியமானது, நான் பார்த்ததில் பார்த்தீங்கன்னா ஆர்மிக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னு போனாவே ஏதோ நீங்கள் வந்து ஒரு வெளியே உங்களை தள்ளி விட்டுட்டோம், you don't belong to the normal crowd அப்படிங்கிறது தான் அரசினுடைய நடவடிக்கை.
Okay,
அப்படி தான் பல ஆண்டு காலமாக தமிழகத்தில் இருக்குது. இதெல்லாம் மாற்றணுங்க. We have to change. At least short service கமிஷனுக்கு officers போகணும், நம்ம சிப்பாய் நண்பர்கள் போகணும். அக்னிபத்துக்கே பாருங்க, தமிழ்நாடு அரசு ஜீரோ கான்ட்ரிபியூஷன். வேற வேற மாநிலங்களில் அரசுகள் வந்து ட்ரைனிங் கேம்ப் நடத்துகிறாங்க, ஃபெசிலிட்டேட் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் எதுவுமே இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி பல காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து தேசியம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து உங்களுக்கு ஒரு தவறான வார்த்தையை எத்தனால இருக்குது. அதெல்லாம் மாறுங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
கடந்த வாரத்தில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்ன ஒரு ஒரு உவமை, அவங்க ஒரு டாலருக்கு எதிரான அந்த இந்திய மதிப்பு வீழ்ச்சி வீழ்ச்சின்னு வந்துட்டு இருந்த செய்தி தொடர்பாக அவங்க ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. இந்திய ரூபாயுடைய மதிப்பு வீழல, டாலருடைய மதிப்பு உயர்கிறது அப்படின்னு. இது தொடர்பாக பல்வேறு பகடிகள், பல்வேறு மீம்ஸ், ட்ரால்ஸ், நிறைய தலைவர்கள், எம்பிக்கள், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் பலர் கூட அவங்களுடைய ட்விட்டர் ஹேண்டில் கவிதையெல்லாம் எழுதியிருந்தார். மதுரை சு வெங்கடேசன், நாங்கள் தோற்கவில்லை அவர்கள் தான் ஜெயித்து விட்டார்கள்லாம் நிறைய எழுதியிருந்தார். டாலர் வெர்சஸ் இந்தியன் ருப்பிங்கிற இந்த இது பற்றி எல்லோருக்கும் புரியுற மாதிரி ஒரு விளக்கம் கொடுக்க முடியுமா?
அதுக்கு முன்னாடிங்கன்னா அந்த யாரெல்லாம் வந்து இந்த இந்த மாதிரி சொல்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கட்டாயமாக இருக்குது. அதாவது வந்து ஒரு செல்வச்சீமை மிகுந்த குடும்பத்தில் பறந்து பிறந்துட்டு பல்லாயிரக்கணக்கான ஏக்கர்களுக்கு அதிபதி, ராஜா பரம்பரையில் பிறந்துட்டு தமிழ்நாட்டிலிருந்து இந்தியாவுடைய நிதியமைச்சர் ஆயிட்டு அப்புறம் ஹார்வர்டு அங்கே அந்த மாதிரி ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்க. அதான் இப்போ எல்லாமே அதெல்லாம் இந்த ரிச் மேன்ஸ் கிளப்புமாங்க. ஒரு ரிச் மேன் ஹார்வர்டுக்குள்ளே போயிட்டான்னா அடுத்த ரிச் மேனை கூட கூட்டிகிட்டு போயிடுவான். எல்லாம் ரிச் மேன்ஸ் கிளப். இந்த மாதிரிலாம் போய் படிச்சுட்டு பல பேர் பல கருத்துக்களை சொல்கிறாங்க. ஓ இந்தியாவில் டிமானிட்டைசேஷன் இப்படி, ஓ இந்தியாவில் வந்து டிஜிட்டல் வந்து நடக்காது, எப்படி ஒரு ஏழை தாய்க்கு வந்து ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஒரு பேடிஎம்ல பணம் கொடுக்க முடியும், இதெல்லாம் காமன். இது இந்த இந்த இப்போ கேலி பேசுகிறவங்க நம்ம டிஜிட்டல் இதை கொண்டு வரும் பொழுதும் பேசினவங்க தான், புதுசாக யாரும் பேசலவங்க. இவங்களுக்கு எந்த அளவுக்கு பொருளாதாரம் தெரியும் என்பது எனக்கு சந்தேகமாக இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம டாலர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாங்க, அது குளோபல் ரிசர்வ் கரன்சி நம்ம சொல்கிறோம். இது சரியா எனக்கு தெரிஞ்ச வரை நான் புரியுறபடி சொல்லணும்னா it's a global reserve currency ஒரு டாலர். அப்போ எல்லாருமே டாலரை வச்சு தான் டாலரை வச்சு தான் நம்ம பார்க்குறோம். டாலர் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கரன்சிக்கும் எப்படி பிஹேவ் பண்ணுதுன்னு முதல்ல பார்க்கணும். அதான் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பதில் வாஷிங்டன்ல பேசுனது. இப்போ டாலர் பவுண்ட் ஸ்டெர்லிங் கம்பேர் பண்ணும் பொழுது டாலர் வந்து கிட்டத்தட்ட பதினான்கு சதவீதத்திற்கு மேலே அப்ரிசியேஷன் ஆயிருக்கு. எண்ணுக்கு கம்பேர் பண்ணும் பொழுது பதினாறு சதவீதத்திற்கு மேலே ஜாப்பனீஸ் எண்ணுக்கு அப்ரிசியேஷன் ஆயிருக்கு. Swiss franc, Swedish krona, Canadian dollar, எந்த கரன்சியை நீங்கள் டாலருக்கு கம்பேர் பண்ணாலும் டாலர்னுடைய அப்ரிசியேஷன் is very high. சரி, ஏன் டாலர் அப்ரிஷியேட் ஆகுது? இப்போ அப்ரிசியேஷன் டிப்ரிசியேஷன்னா அப்ரிசியேஷன்னா வலிமையாகுது, டிப்ரிசியேஷன்னா வலிமை இழக்குது. இப்போ ஏன் டாலர் வந்து வலிமையாகுது? இரண்டு காரணங்கள்.
அமெரிக்காவினுடைய இன்னைக்கு பணவீக்கம் இன்ஃப்ளேஷன் எயிட் பர்சன்ட், ஹையஸ்ட். அமெரிக்காவில் எட்டு பர்சன்ட் வரவே வராது, ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட். ஏன் அமெரிக்காவில் எட்டு பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்கன்னா, ஒரு கேலன் பெட்ரோல் இன்னைக்கு நம்ம போட்டோம் அப்படின்னாங்க, it is almost six dollar இன்னைக்கு. அதெல்லாம் மூணு டாலர் மூன்றரை டாலர் இருந்தது. அமெரிக்காவில் பெட்ரோலே ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் உயர்ந்திருக்கு, டபுள் ஆயிருக்கு. ரஷ்யா உக்ரைன் ஓபெக் கட் பண்ணனால பல காரணங்களுக்கு. ஸோ இதனால சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் என்பது கரன்சியே வீக் ஆகுது. Inflation is nothing but weakening of currency internal. So நூறுரூவா கொடுத்து ஒரு பொருளை வாங்குறீங்கன்னா இப்போ நூற்றி எட்டு ரூபா கொடுத்து அதே பொருளை வாங்கணும். இப்படி சொல்லணும். ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து நீங்கள் ஒரு பொருளை வாங்குனீங்கன்னா இப்போ நூற்றி எட்டு ரூபா கொடுத்து அதே பொருளை அதே quantity. So eight percent inflation. இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அமெரிக்கன் ஃபெடரல் ரிசர்வ் என்ன பண்ணுறான், அவனோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை முந்நூறு பேசிஸ் பாயிண்ட், அதாவது மூணு பர்சன்ட்டை உயர்த்தலாம். அப்படின்னா நீ டாலரை பாரோ பண்ணக்கூடாது, மோர் டாலர் நான் எக்கானமிக்குள்ள அனுப்ப மாட்டேன். ஸோ த்ரீ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை உயர்த்தலாம். ஏன்னா அந்த எயிட் பர்சன்ட் இன்ஃப்ளேஷனை கரெக்ட் பண்ணுறாங்க. இதனால டாலர் is becoming dearer. அப்படின்னா டாலர் என்பது யாருக்கும் கிடைக்கல. ஃபெடரல் ரிசர்வ் டாலரை கண்ட்ரோல் பண்ணுறான். ஏன்னா இன்ஃப்ளே ஃபெடரல் ரிசர்வனுடைய மெயின் நோக்கம் அவன் ஊரில் இன்ஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணுறோம். நவம்பர் எட்டு அமெரிக்காவில் எலெக்ஷன் வருது. நவம்பர் எட்டு மிட் டேர்ம் போல்ஸ், செனட்டர்ஸில் எலெக்ட் ஆகிறாங்க. ஒரு பெரிய ஒரு காம்ப்ளிகேஷன் அங்கே போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்குள்ளே அந்த ப்ரைஸை குறைச்சாகணும். இது முதல் காரணம். So Federal Reserve is trying to tighten the dollar. அப்போ டாலர் அவைலபிலிட்டி குறையுது. ரெண்டாவது, இந்த டாலரை வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் ஸ்டாக் மார்க்கெட்ஸு, பொருளாதார நிபுணர்கள் எல்லாமே இப்போ இந்த டாலர் எப்படி பார்க்குறாங்கன்னா, ஒரு டாலர் வேல்யூ இண்டெக்ஸ் அப்படின்னு ஒரு இண்டெக்ஸை வச்சுருக்காங்க. ஒரு அந்த டாலருக்கு ஒரு பேஸ்கெட் ஆஃப் கரன்சி, ஆறு கரன்சியை பில்டு பண்ணியிருக்காங்க. Japanese yen, Swedish krona, pound sterling, Switzerland franc, இந்த மாதிரி ஆறு கரன்சி, கனடியன் டாலர், ஆறு கரன்சியை பேஸாக வச்சு இந்த ஆறு கரன்சி டாலர் கம்பேர் போது எப்படி ஏறுது இறங்குதுன்னு பார்க்குறாங்க. இந்த வருஷம் இந்த ஆறு கரன்சியுமே இருபத்தி இரண்டு சதவீதம் உயர்ந்திருக்கு.
ஓகே.
நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்ன கான்செப்ட் என்னன்னா, டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகுது. டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகும் பொழுது நேச்சுரலாக மற்ற கரன்சி எல்லாம் வீக் ஆகுது. இவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அவங்க சொன்ன ஃபினான்ஷியல் டேர்மே புரிய மாட்டேங்குது. ஸோ டாலர் ஏன் ஸ்ட்ரென்தன் ஆகுதுன்னா, நம்ம ஏற்கனவே பேசுனது போல இன்ஃப்ளேஷன் எட்டு பர்சன்ட்ல இருக்கு, இன்ட்ரெஸ்ட் ரேட்டை உயர்த்திட்டான். பேங்க்ல போய் நீங்கள் நானும் முதல்ல மாதிரி டாலர் ஃப்ரீயாக கடன் வாங்குறது கிடையாது. மூணு பர்சன்ட் உயர்த்தினா நீங்களும் போய் கடன் வாங்க மாட்டீங்க. மார்க்கெட்டுக்குள்ள வர டாலர் குறையுது. இதோட காம்ப்ளிகேஷனோட ரஷ்யா உக்ரைன் வார், ஓபெக் கட்டு, உலகத்தில் எல்லா பொருளாதார எக்கனாமியே ரிசெஷனுக்குள்ள போகுது. ஜெர்மனி ரிசெஷன்னா மூணு குவார்ட்டர் நெகட்டிவ் குரோத் இருந்தால் ரிசெஷன் சொல்லுவாங்க. ஜெர்மனி மூணு quarter negative growth. England zero point one percent growth. Germany ஏற்கனவே சொன்னது போல நெகட்டிவ். பெரிய பொருளாதாரம் பிரான்ஸ், எல்லாம் நெகட்டிவ் டெரிட்டரியா அல்லது ஒன் பர்சன்ட்டுக்குள்ள இருக்கு. இதனால டாலர் எங்கேயும் இழுக்கவும் மாட்டேங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சூழல்ல டாலர் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிறது பியாண்ட் எனி கண்ட்ரிஸ் கண்ட்ரோல். நம்ம யாரு கண்ட்ரோலுமே இது கிடையாது. Beyond anybody's control. Fed Reserve எடுக்கிறோம். இல்லை பிரச்சனை என்னன்னா, இன்னும் வரப்போகின்ற அடுத்த ஃபெடரல் ரிசர்வ் மீட்டிங் இன்னும் ஒரு மேட்டர் ஆஃப் வீக்ஸில் மறுபடியும் டாலர் ரேட்டை, இன்ட்ரெஸ்ட் ரேட்டை உயர்த்த போறாங்கன்னு அமெரிக்காவில் பேசிக்கிறாங்க. மறுபடியும் ஒரு டூ பர்சன்டேஜ் உயர்த்துவாங்க, டூ ஹண்ட்ரட் பேசிஸ் பாயிண்ட். அப்படி இருக்கும் பொழுது மறுபடியும் டாலர் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகத்தான் போகுது. இன் மேபி இன்னொரு ஃபைவ் செவன் பர்சன்ட் ஆகலாம், அது வரைக்கும் போகும். ஏன்னா நவம்பர் எயிட் எலெக்ஷன் வரைக்கும் அவங்க ரொம்ப அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் தேல் பிளே வெரி நைஸ்லி. இதில் இந்தியா முடிந்தவரை தன்னுடைய எக்ஸ்போர்ட்டர்ஸை பாதுகாக்க, குறிப்பாக இம்போர்ட் பண்ணக்கூடிய பொருளை பாதுகாக்க இந்தியா முடிந்தவரை நம்முடைய ரிசர்வை உள்ள போட்டு அதை ஸ்டெபிலைஸ் பண்ணுறோம்.
ஓகே
ஸோ இந்த காரணம் தான் டாலர் ருபி டாலர் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகுது. ஃபெடரல் ரிசர்வ் இதை பண்ணுறான். இந்தியாவை விட மிச்ச எல்லா கரன்சியுமே மோசம். இப்போ ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட், சரி இப்போ இந்தியன் கரன்சி மோசமாக பிஹேவ் பண்ணுதாங்கிற எப்படி கம்பேர் பண்ணோம்னா, டாலருக்கு எதிராக ஒரு ஒருத்தரும் என்ன பண்ணாங்க, இது எப்படி இருக்குன்னா, மெக்ராத் ஆறு பால் போட்டான், அஞ்சு பேட்ஸ்மேன் மெக்ராக்கு ஒரு ஒரு ஓவர் ஆடினாங்க. ஃபர்ஸ்ட் சச்சின் டெண்டுல்கர் இந்தியா, ரெண்டாவது சயீத் அன்வர் பாகிஸ்தான், மூணாவது இங்கிலாந்துல இருந்து மைக்கேல் வான். இந்த மாதிரி அஞ்சு பேர் ஆடுறாங்க. சச்சின் டெண்டுல்கர் மெக்ரா போட்ட ஒரு ஓவரில் இருபது ரன் அடிச்சிட்டார்.
ஓகே.
சயீத் அன்வர் மெக்ரா போட்ட ஒரு ஓவரில் பத்து ரன் அடிச்சார். இன்னொருத்தர் எட்டு ரன் அடிச்சான். ஃபைனலாக பார்த்தா இந்தியா ஜெயிச்சிருச்சு. இப்படிங்கிறதா ஒரு ஈக்குவல் கம்பேரிசன் ஸ்டாட்டிஸ்டிக். இப்போ டாலருக்கு எதிராக ஒரு ஒரு கரன்சி எப்படி பிஹேவ் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, India is a better performing country against the dollar. மிச்சவங்கெல்லாம் இருபது பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் வீக்கன் ஆயிட்டு இருக்காங்க. இந்தியா வந்து below ten percent, eight percent nine percent weaken ஆயிருக்கு. அதை விட கம்மி தான், சிக்ஸ் பர்சன்ட்ல வீக்கன் ஆயிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்தியாவுனுடைய பொருளாதாரம் மோடிஜியினுடைய ஆத்ம நிர்பார் பாரத்னால, சுயசார்பு இந்தியானால நம்முடைய நானூறு பில்லியன் டாலருக்கு மேலே எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம் இந்த காலகட்டத்தில். மெர்ச்சன்டைஸ் நானூற்றி இருபது பில்லியன் டாலர், சர்வீசஸ் இரநூத்தம்பது பில்லியன் டாலர், அறுநூத்தி எழுபது பில்லியன் டாலர் இந்தியா இந்த வருஷம் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம் மெர்ச்சன்டைஸ் அண்ட் எக்ஸ் சர்வீசஸ். இந்த ஒரே காரணத்துக்காகத்தான் இந்தியா தப்பிச்சது. இல்லாட்டி இந்தியாவும் ஈஸியாக நீங்கள் நூறுரூவாய் தொட்டிருப்போம். ஏன்னா நீங்கள் ஜப்பானோட பவுண்ட் ஸ்டெர்லிங்கோட சுவிஸ் ஃப்ராங்கோட கம்பேர் பண்ணுறீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நாம் இந்த இரண்டு மூன்று வருடங்கள் ஸ்ட்ரக்சரல் ரிஃபார்ம்ஸ் பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா இந்தியா வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்னைக்கு ஒரு டாலர் நூறுரூவா தொட்டிருக்கும். இது இது கொஞ்சம் லென்த்தியாக சொல்கிறேன். இன்னொரு பாயிண்ட்டையும் மெஷர் சொல்கிறேன் உங்களுக்கு. ஐஎம்எஃப் சொல்கிறாங்க, உலகத்தில் இந்த சூழலில் இந்தியா மட்டும்தான் பிரைட் குளோபல் ஸ்பாட் அப்படிங்கிறாங்க. உலக நாடுகளில் இந்தியா மட்டும்தான் பிரைட்டாக இருக்குது, ஏழு பர்சன்ட் வளருதுன்னு. அதுக்கு ஐஎம்எஃப் சொன்ன காரணம் ரொம்ப முக்கியம். இது ஏனோ தானாக நடக்கலீங்க. ஸ்ட்ரக்சரல் ரிஃபார்ம்ஸ் இந்தியா பண்ணுனால தான் it is a bright global spot அப்படின்னு இந்தியா ஸ்ட்ரக்சரல் ரிஃபார்ம் பண்ணியிருக்கு, ஏகப்பட்ட விஷயங்களை நாட்டுக்குள்ளே செஞ்சிருக்கு, அதனால தான் ஏழு பர்சன்ட் வளர்ச்சி. ஐஎம்எஃப் சொன்ன அந்த முத பேரா விட ரெண்டாவது பேரா ரொம்ப முக்கியம். அரசு எடுத்த முயற்சியினால் மட்டும்தான் ஏழு சதவீதம் வளர்ச்சியோ தவிர இந்த ஏழு சதவீத வளர்ச்சி என்பது தானாக நடக்கவில்லை. அதுவும் நம்ம இந்த நேரத்தில் புரிஞ்சுக்கணும்.
இப்போ.